வாங்க protein kuzhambu எப்படி செய்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என் சேனலுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கொண்டக்கடலை ஒரு கப்பும் நிலக்கடலை ஒரு கப்பும் எடுத்துகிட்டு நல்லா நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச நிலக்கடலையும் கொண்டக்கடலையும் தேவையான அளவு கல்லுப்பு போட்டு முழுகிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அப்புறம் என்கிட்ட வடகம் இருந்துச்சு, அதனால் வடகம் ஆட் பண்ணேன். உங்ககிட்ட இல்லைன்னா கூட பரவாயில்ல, இதை மட்டும் போடுங்க. இடிச்சல பூண்டு, அப்புறமா கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறதுனால நம்ம பாடி வந்து நல்லா கூல் ஆகும். ப்ளஸ் தைராய்டு பிரச்சனை இருக்கவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக நாளடைவில் சாப்பிடும்போது இது வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு மீடியம் சைஸ் டொமேட்டோ, ரெண்டு முருங்கைக்காய், ரெண்டு கத்திரிக்காய், தேவையான அளவு கல்லுப்பு போட்டு நல்லா அயன் பேனில் வதக்குறேன். உங்கள்கிட்ட அயன் பேன் இருந்தால் அயன் பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா மண் சட்டியில் வைங்க. சும்மா குழம்பு தாறுமாறாக இருக்கும், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அது கூட வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கோம் இல்லையா, அதே அதில் தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிட்டு அந்த குழம்பு முழுகிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா பதினஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. அந்த தண்ணியிலே வந்து அந்த குழம்பு காய் அந்த எசன்ஸ் வந்து அதில் இறங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸை வந்து புளி கரைச்சல் வந்து திக்காக கரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறமா அந்த கொண்டக்கடலை வேர் வேர்க்கடலை ஊற வேக வச்சுருக்கு இல்லையா, அந்த தண்ணியும் அதில் ஊற்றுங்க. தண்ணியை வந்து வெளியே கொட்டுறாதீங்க, அந்த தண்ணியில் தான் அந்த சத்து இருக்குது. ஸோ அதையும் அதில் ஊற வச்சு அதையும் அதில் ஊற்றிட்டு இந்த ஊற வச்ச புளியும் அதில் ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டே இருங்க. வைக்கும்போது இந்த மாதிரி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருது பாருங்கள். பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் குழம்பு வந்து நிறைய பேருக்கு வேணும் இல்லையா, ஸோ அந்த திக்கு இதில் வந்து நம்ம வதக்கி எதுவும் அரைக்கிற மாதிரி எதுவும் இல்லை. ஸோ இந்த இந்த குழம்பு திக்காகிறதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து ராகி பவுடர் நான் எப்படி கலக்கிற பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கரண்டியில் கரைச்சிட்டு அப்புறம் ஊற்றுங்க. அப்படியே ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கங்கே வந்து அப்படியே உருண்டை உருண்டையாக ஃபார்ம் ஆகிடும். இந்த மாதிரி கரைச்சி ஊற்றும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், திக்காகவும் ஆகும் குழம்பு கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் குழம்புக்கு உண்டான டேஸ்ட் இந்த குழம்புக்கு வரணுன்னா ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட், அதுதான் என்னென்னு கேட்குறீங்க. கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் அரைச்சி வச்சுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி வரைச்சிட்டு அந்த நல்லா குழம்புல எல்லாம் முடிச்சுட்டு கால் ஸ்பூன் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை கொதிக்க விடக்கூடாது. கொதிக்கட்டிங்கன்னா கசப்பு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதனால தான் ஒரு ஒன் மினிட் அப்படி போட்டு உடனே கரைச்சதுக்கப்புறம் ரெடி, protein kuzhambu ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா சப் சப்.